வணக்கம் நண்பர்களே, welcome to Kairali சமையல். கைரளி சமையலில் முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன காமிக்க போகிறேன் அப்படின்னா, கேரளாவில் எப்படி இந்த செண்டங்கப்பன்னு சொல்கிற சாதாரண மரவள்ளிக்கிழங்கு அதை எப்படி கறி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். கறி வைக்கிறதுனா கூட்டு மாதிரி பண்ணுறது. அதுக்கு இப்போ வந்து நான் அதை குக்கரில் தான் வச்சுருக்கேன். குக்கரில் வச்சு அது வேக வச்சிடலாம். அதுக்கு தேங்காய் கலவை நம்ம ஒன்று சேர்த்தணும்ல, க கப்பைக்கும் பலாக்காய் பொரியலுக்கு இந்த மாதிரி கூட்டு மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம், லஞ்சு கூட ஒரு ஐட்டமாக வச்சு சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸு, அப்புறம் கல்யாணங்களுக்கெல்லாம் இப்போ ரொம்ப ஃபேமஸ்ஸு, கொஞ்சம் வருஷமாகவே ஃபேமஸ் தான். அதுக்கு வந்து தேங்காய், மஞ்சத்தூள், பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெங்காயம், ஒரு நாலு வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய், ரெண்டு மூணு பல் பூண்டு, கொஞ்சம் சீரகம் வச்சு குறை குறைன்னு அரைச்சா போதும். அப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து கா கடுகு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன், கடுகு போட்டு கடுகு பொரியட்டும். இனி சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வேணும்னா ஒரு வத்தல் மிளகா கூட சேர்த்தலாம். இது வந்து ஒரு ஈஸி மெத்தடு தான். எப்படினாலும் கடைசியில் வடை சட்டி வச்சு கடுகு தாளிக்கணும். அதுக்கு வந்து முதல்லயே ஃபஸ்ட்டே கது கடுகு தாளிச்சிட்டோம்னா ஒரு பாத்திரம் கழுவுறது மிச்சமாகும். அதனால தான் ஒரு ஈஸி மெத்தடு தான் காமிக்கிறேன். இப்போ வந்து அரைச்சி வச்ச கலவையை வந்து இதுக்குள்ளே போட்டு பச்சை வாசனை போகிற வரலும் கிளறணும். கிளறிட்டு வெந்த மரவள்ளி கிழங்கை வந்து இதில் போட்டு கிளறினா போதும். இது கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துனாலும் நல்லா தான் இருக்கும். தேங்காய் எந்த அளவுக்கு ஜாஸ்தி சேர்த்துனாலும் டேஸ்ட்டு நல்ல டேஸ்ட்டு வந்துட்டே தான் இருக்கும். குவான்டிட்டி நமக்கு ஜாஸ்தி கிடைக்கும். அது வந்து ஒரு முக்கியமான காரியம். இப்போ ரெண்டு பேருக்கு உள்ள கப்பை தான் இருக்குது, மரவள்ளி கிழங்கு தான் இருக்குதுன்னா தேங்காவை ஜாஸ்தி போட்டு அது நாலு பேருக்கு அஞ்சு பேருக்கு சாப்பிட்றதுக்கான அளவாக கூட மாற்ற முடியும். ஒரு நாலு நிமிஷமாவது ஆகும் பச்சை வாசனை போகிற அளவு போகிறதுக்கு. மிக்சி கழுவுன தண்ணி கூட ஊற்றி கழுவி இதில் ஊற்றலாம். நமக்கு அந்த அளவுக்கு அதை வந்து லிக்விடாக எடுக்க முடியும்.
லூஸாக எடுக்க முடியும் அந்த கப்பக்கறியை. கப்பக்கறின்னு சொல்கிறது இந்த கூட்டு மாதிரி பண்ணுறது தான் கப்பக்கறி. கப்பை வேவிச்சதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறது. கோட்டயம் சைட்ல எல்லாம் கப்பம் வேவிச்சது அப்படின்னு தான் சொல்கிறது, அல்லாட்டி கப்பக்கறின்னு சொல்லுவாங்க. இது வந்து இங்கே வந்து டூ டி கடை வந்து காமனில் காமன். அதனால எல்லா ஷாப்லேயும் இது வந்து ஃபேமஸாக இருக்கும். இப்போ வந்து மரவள்ளி கிழங்க கொத்தி கொத்தி வெட்டினமில்ல, அதை வந்து வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு கொண்டு வந்திருக்கிறேன். இதை வந்து இனி இதில் சேர்த்திட்டா போதும். சேர்த்திட்டு நல்லா கிளறணும். நல்லா க உட உடையிற அளவுக்கு நல்லா குழஞ்சாலும் பரவாயில்ல, அது இருக்க இருக்க குழஞ்சி குழஞ்சி சாப்பிட்றது தான் ஒன்று கூட டேஸ்ட்டாக இருக்கும். அவரவர் வீட்டில் எப்படி பிடிக்குமோ, சிலருக்கு வந்து கெட்டி கெட்டியாக இருக்கிறதும் பிடிக்கும், சிலருக்கு வந்து நல்லா குழஞ்சி இருக்கிறது பிடிக்கும். குழஞ்சி இருக்கணும்னா நம்ம அந்த மேஷ் பண்ணுற ஒரு ப்ரெஸ்ஸர் இருக்கும்ல, அதை வச்சு ப்ரெஸ் பண்ணாலும் போதும். அப்படி இல்லாட்டி இந்த கரண்டியை வச்சே நல்லா அமுக்கி விட்டால் போதும். இப்போ வந்து ஏறக்குறைய அது ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு தான். இதே இது நம்ம சின்ன சின்னதாக வேக வச்சதை கூட சும்மா ஒரு தேங்காய் போட்டு, தேங்காய் பூ இருக்குமில்ல, அதை போட்டு சும்மா சாப்பிட்லாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கப்பை வெந்த தண்ணி இருக்குல்ல, மரவள்ளி கிழங்கு வெந்த தண்ணியை வந்து நம்ம தூக்கி வே ஊற்றிடணும். அது வந்து ஹைட்ரோசினிக் ஆசிட்னு சொல்லிட்டு ஒரு ஆசிட் இருக்குது இந்த கப்பையில். அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றும் இல்லை, ஒரு மைல்டு லெவலில் தான் இருக்கும். அதனால் இதோட இலைகளை கூட ஆடு மாடுக்கு ரொம்ப கொடுக்க மாட்டாங்க, அளவாக தான் கொடுக்கறது. இல்லாட்டி ஆடு மாடுக கூட ரொம்ப சாப்பிட்டா செத்து போயிடும். அதனால் கொஞ்சமாக தான் கொடுக்கறது. இப்போ நம்மளோட இதே இதில் வந்து கறி எலும்பு போட்டு வேக வைக்கிறதும் இருக்குது. கறி தனியாக சே கறி தனியாக வேக வச்சுட்டு கறி பண்ணிவிட்டு மசாலா எல்லாம் போட்டு வேக வச்சு குழம்பு மாதிரி கிரேவி பண்ணிவிட்டு இதே மாதிரி தேங்காய் போடாமல் கூட பண்ணலாம். ஏன்னா ஓவர் ஹெல்த்தியாக நம்ம கறியும் சேர்த்தும் போது இருக்கும். இது இப்போ ரொம்ப ஃபேமஸ்ஸு. கப்பை பிரியாணின்னு வரும். அதில் வந்து எலும்புகளை போட்டு சேர்த்தி பண்ணுறது.
ரொம்ப டேஸ்டான விபகம் இது. இப்போ ரொம்ப ஏழை மக்களுக்கு அந்த காலத்தில் இது வந்து பெரிய ஒரு ஃபுட்டாக இருந்தது. இப்போ வந்து இது வந்து ரொம்ப ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் செவன் ஸ்டார் ஹோட்டல்லையும் இது இப்போ ஸ்பெஷலாக ஓடிட்டுருக்குது. இனி நம்ம வந்து இந்த கடுகு தாளித்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதில் சேர்த்திடலாம். இதுக்கு காம்பினேஷன் வந்து மீன் கறி, புளி மீன் இருக்கும்ல, கேரளா கொடம்புளி போட்ட மீன் கறி, அது சேர்த்துனோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இதுக்கு தொட்டு சாப்பிட்றது. கடுகு தாளிக்காட்டினாலும் பரவாயில்ல, ஏன்னா அதில் அதிக அளவு தேங்காய் சேர்த்திருக்கிறோம், நிறைய நியூட்ரிஷன் வேல்யூ உள்ள சாதனங்கள் எல்லாம் சேர்த்திருக்கிறதுனால தேங்காய் தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அதில் நல்ல டேஸ்ட்டு ஆல்ரெடி இருக்குது. கடுகு போட்டோம்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஓகே, அப்போ நீங்கள் இதெல்லாம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நீ ஒரு ஒரு சின்ன ஒரு மரவள்ளி கிழங்கு கிடச்சா கூட ஒரு தனி ரெசிப்பியாக செய்யலாம் இல்லை. ஈவினிங் டிஃபன் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.